வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருள்நிதி பேராசிரியர் அன்பழகன் திருவண்ணாமலை. அனைத்து அன்புள்ளங்களுக்கும் வாழ்க வளமுடன். குருவின் நினைவில் நின்று குருவினது ஒரு கவியை நாம் சிந்திக்கலாம். தெய்வமென்ற கருத்தற்றோன் பாமரன் ஆம், தெய்வமில்லை என்போன் அச்சொல் விளங்கான். தெய்வமென்று கும்பிடுவோன் பக்தன், அந்த தெய்வத்தை அறிய முயல்வோனே யோகி. தெய்வ நிலை உணர்ந்தவனே தேவனாம், அத்தெய்வமே அனைத்துயிரும் எனும் கருத்தில் தெய்வத்தின் துன்பங்கள் போக்குவதற்கு தெய்வத் தொண்டு ஆற்றுபவன் மனிதன் காணீர். வாழ்க வளமுடன். தெய்வம் என்ற கருத்தற்றோன் பாமரன் ஆம். பாமரன் அவனுடைய செய்தொழிலும் அவனுடைய சிந்தனையை செலுத்தி கொண்டு தெய்வம் ஒன்று இருப்பதை மனதில் நினைக்கா வண்ணம் வாழ்க்கை நடத்துபவன் பாமரன் ஆம். தெய்வம் இல்லை என்போன் அச்சொல் விளங்கான். தெய்வம் இல்லை என்று நினைத்து கொண்டிருப்பவன் தெய்வம் என்ற சொல்லுக்கு விளக்கங்கள் புரியாதவன் என்று பார்க்கிறோம். தெய்வம் என்று கும்பிடுவோன் பக்தன் ஆம். தெய்வம் இருக்கிறது, நம்மை தாண்டி ஒரு சக்தி நம்மை நடத்தி கொண்டிருக்கிறது, இயக்கிக் கொண்டிருக்கிறது, அதுதான் தெய்வம் என்று சரணாகதி தத்துவத்தில் அனைத்தும் இறைதான், அந்த இறை செயல்தான் என்று பக்தன் நினைப்பான். அந்த தெய்வத்தை அறிய முயல்வோன் யோகி. யோகி என்பவன் நம்மை தாண்டி ஒரு சக்தி இயக்கிக் கொண்டிருப்பதை தெரிந்து கொள்ள வேண்டும், தெளிந்து கொள்ள வேண்டும், உணர்ந்து கொள்ள வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும் என்று தெய்வத்தை நோக்கி தன்னுடைய பயணத்தை தொடங்கி நடத்தி கொண்டு தேடுதலாக இருப்பவன் யோகி. தெய்வ நிலை உணர்ந்தவனே தேவனாம். குருவை பற்றி கொண்டு அந்த தெய்வம் எது என்பதை குரு காட்டும் பாதையில் சென்று உள் உணர்வாக்கி கொண்டவர்கள் அத்தனை பேரும் தேவனாம் என்று குறிப்பிடுகிறார் குரு. அத்தெய்வமே அனைத்துயிரும் எனும் கருத்தில் அத்தெய்வம்தான் அனைத்து உயிராகவும் வந்திருக்கிறது என்று மனதில் நினைத்து தெய்வத்தின் தும் துன்பங்கள் போக்குதற்கு நமக்கு எவ்வாறு துன்பங்கள் வருகிறதோ அதுபோல் தெய்வத்திற்கும் துன்பம் இருக்கும், அதை நீக்க வேண்டும் என்று தெய்வ தொண்டு ஆற்றுபவன் மனிதன் காணீர். நமக்கு என்ன தொந்தரவு இருக்கிறதோ அந்த தொந்தரவு இறைவனுக்கும் இருக்கும் என்று புரிந்து கொண்டு அந்த தெய்வத்திற்கு தொண்டாற்றுவதற்காக தன்னை அர்ப்பணிக்கும் அந்த மனதை இதமாக வைத்து கொண்டவன் மனிதன்தான். அதை நாம் நினைவு கூர்வோம் காணீர் என்று குரு அவர் குறிப்பிடுகிறார். ஆக தெய்வம் என்ற கருத்து ஒன்று இருக்கிறது என்பதை அறியாமல் செயல் செய்பவன் பக் பாமரன். அந்த தெய்வம் இல்லை என்று நினைத்து கொண்டு செயலாற்றுபவன் அந்த சொல்லுக்கு விளக்கங்கள் புரியாதவன். தெய்வம் என்று கும்பிடுபவன் பக்தன். இறைதான், அந்த இறை செயல்தான், அந்த தெய்வ செயல்தான் அனைத்துமாக நடத்தி கொண்டிருக்கிறது என்று சரணாகதி தத்துவத்தில் இருப்பவன் பக்தன். தெய்வத்தை அறிய முயல்பவன் யோகி. தெய்வமே அனைத்து உயிருமாக என கருதி தெய்வத்திற்கு துன்பங்கள் போக்க தன்னை தொண்டு மனப்பான்மையாக அர்ப்பணித்து அந்த தெய்வத்தொண்டு ஏற்பவனே மனிதனாகிறான் காண்போம். வாழ்க வளமுடன். கவி தந்த குருவுக்கும் விளக்கத்தை என்னுள் ஏற்படுத்திய இறைநிலைக்கும் இதுகாரும் செவிமடுத்த அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் நன்றி, நன்றி, நன்றி. வாழ்க வளமுடன் என வாழ்த்தி நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன்.